ஓம் நம சிவாய சிவாய நமகா சிவே சிவ சிவ சிவ. ஓம் நமோ நாரத நாராயணாய நமகா. இன்று ஆகஸ்ட் மாதம் முப்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை. இன்றைய முக்கியமான வாழ்க்கையிலே நாம் நடத்த வேண்டிய, நடந்து கொண்டிருக்கின்ற எல்லாவற்றிற்கும் காரணம் என்ன, இவையெல்லாம் திரும்ப ஒரு முறை ஆத்ம விசாரம் சிந்தித்து பார்க்கக்கூடிய நல்ல நாள். இன்றைக்கு விஸ்வாஸ் வருஷம் தட்சிணாயனம் வருஷதோ சிம்ம மாதம் வளர்பிறை சப்தமி திதி சனிக்கிழமை, ஐந்திரதி நாம யோகம் கரஜை கர்ணம், தொடர்ந்து பத்திரை கர்ணம். இன்று விசாக நட்சத்திரம் மதியம் ரெண்டு மணி முப்பத்தி எட்டு நிமிடம் வரை இருக்கின்றது. அதற்கு பிறகு அனுஷ நட்சத்திரம் வருகின்றது. இன்று சனீஸ்வர பகவானை அந்தந்த உங்களது ஊரிலே உள்ள திருக்கோயிலுக்கு சென்று, குறிப்பாக தனி சன்னதியாக அருளும் இடங்களிலும் தெற்கு பார்த்த நிலையில் உள்ள சனீஸ்வர கிரகத்தை மனமாற வழிபட்டு வலம் வந்து வணங்கி சனீஸ்வரருக்கு பிடித்த இதற்கு முன்பு அபிஷேகங்கள்லாம் செய்யலாம். புது கருப்பு துணி, நீல வஸ்திரங்களை சாத்தலாம், மாலைகளை சாத்தலாம். முழுமையாக முடிவாக அவரவர்களுக்கு அர்ச்சனையும் செய்யலாம். இப்படி செய்துவிட்டு கருவேப்பிலை பொடி சாதத்தை நன்றாக விஷயம் தெரிந்தவர்கள் மூலம் செய்து அதை அந்த சனீஸ்வர பகவானுக்கு படைத்து அதனுடன் கொத்து திராட்சை, பன்னீர் திராட்சை, கருணாவப்பழம், மங்குஸ்தான் பழம், இப்படி பழங்களையெல்லாம் படைத்து தானம் கொடுப்பதும், எளியவர்களுக்கு வறியவர்களுக்கு புது காலணி, புது கொடை, புது துணிகள், புது பாய், புது படுக்கை, தலையணை, பெட்ஷீட்டு, போர்வை இவைகளை கொடுப்பதும் ஒரு நல்லதுக்காக நாம் சொல்லுகின்றோம். ஏனென்றால் இன்று செய்தால் இன்று பலன் என்பது ஒரு விதத்தில் இருக்கட்டும், அது அதை பற்றி நீண்ட விளக்கங்கள் எல்லாம் பெரியவர்கள் தந்து கொண்டே இருக்கின்றார்கள். அதான் கலியுகம். கலிபுருஷனான நம்மை ஆளுகின்ற இந்த கலியுகம் முழுவதும் ஆளுகின்ற இந்த சனீஸ்வர பகவானை நாம் வணங்கித்தான் ஆள வேண்டும் ஆக வேண்டும். இது நமக்கு நல்லவைதான் செய்யும். நீதிபதியான சனீஸ்வர பகவான் நீதி தவறாமல் இருப்பவருக்கு தகுந்த வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் கண்டிப்பாக தருவார். சனி என்றும் கொடுத்ததில்லை என்று நினைக்க வேண்டாம். சனி கொடுத்தாலும் தடுப்பவர் இல்லை, சனி தடுத்தாலும் அதை எதிர்த்து கொடுப்பவர் இல்லை. தங்கு சனி, பொங்கு சனி, மங்கு சனி, மரணச்சனி இப்படி நடந்து கொண்டு இருக்கின்றவர்களெல்லாம் சனிக்கிழமை விரதம் இருப்பதும் உபவாசம் இருப்பதும் இப்படி அண்டங்காக்கைகளுக்கு மற்றும் காக்கைகளுக்கு மூன்று வேளைகளும் உணவு வைத்து, ஏனென்றால் இப்பொழுது நாம் மாந்தியை பற்றி கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும் ஓரளவுக்கு. இந்த மாந்தி என்பது மிகவும் அழுக்கான ஒரு கிரகம் என்று நமக்கு தெரியும். சனீஸ்வர பகவானுடைய வேர்வையிலிருந்து உருண்டு திரண்டு வந்த ஒரு உருண்டையே குளிகன் என்கின்ற மாந்தி. ஆனால் அந்த மாந்தி நீங்கள் எதை சொல்கின்றீர்களோ எதை செய்கின்றீர்களோ அந்த நேரத்தில் மாந்திக்கு என்று ஒரு காலம் ஒன்று உண்டு. ராகுகாலம், யமகண்டம், குளிகன் காலன், அர்த்த பிரகடனம் எப்படி இருக்கின்றதோ அதுபோல குளிகன் காலம். உதாரணமாக இன்று சனிக்கிழமை காலை ஆறு மணி முதல் ஏழரை மணி வரை, இது சூரிய உதயத்தை ஒத்து அதன்படிதான் உண்டு. இந்த நேரத்திலே நீங்கள் ஜபதபங்கள் தான தர்மங்கள் செய்யும் பொழுது அந்த குளிகனானவன் அதற்கான பலன்களை பல லட்சம் கோடி அதற்கு மேல் மடங்கு விருத்தியாகி உங்களுக்கு நன்மை கிடைக்கும். சின்ன ஒரு தவறான பேச்சுக்களை பேசிவிட்டாலும் அதுவே கோடி கோடியாக பெருகி அதற்கு ஒரு நிரந்தர தீர்வு காண முடியாமல் நம்மை வந்து அது முடியும் வரை தாக்கும். பலன்களை எப்படி நாம் மறந்து விடு விடுகின்றோமோ கஷ்டத்தை நாம் மறப்பதே இல்லை. வேதனை, வேதனை, வேதனை. அதனால் என்ன வந்தது, எப்படி வந்தது என்று கேட்டால், நாம் சொல்லப்போனால் பலருக்கு வருத்தமாக இருக்கலாம், மனசு கஷ்டமாக இருக்கலாம். நாம் என்ன சொல்வது, நமது இந்து தர்ம சாஸ்திரமானதை பெரியவர்கள், புலவர்கள், மகான்கள், சித்தர்கள், யோகிகள், ஞானிகள் பல லட்சம் பல யுகம் கடந்து சொல்லிக் கொண்டுதான் வந்து கொண்டிருக்கின்றார்கள். முனிவர்கள், சித்தர்கள், மகான்கள் இவர்களெல்லாம் ஏன் ஸ்டா ராமர் கிருஷ்ணரெல்லாம் அவரவர்களுக்கு தர்ம பத்னி என்று தனது மனைவிமார்களை உத்தம நிலைமைக்கு தான் வைத்திருந்தார்கள். அவர்களுக்கு அந்த மங்கள நிலைமை இருந்தால்தான் அவர்கள் செழிப்பாக இருப்பார்கள் என்று அந்த பத்னியருக்கும் தெரியும், அந்த உத்தமர்களுக்கும் தெரியும். குறிப்பாக சுத்தமாக நீராடி அவரவர்கள் குல வழக்கப்படி கிருஷ்ணர் எந்த குலத்தில் பிறந்தார், ராமர் எந்த குலத்தில் பிறந்தார் என்றால் கண்டிப்பாக இவர்கள் இருவரும் பிராமண குலத்தில் அல்ல, சத்திரிய குலத்திலும் யாதவ குலத்திலும் பிறந்த கிருஷ்ணர் இப்படியெல்லாம் இருந்தார்.
இதனுடைய வகைப்பாடாக தான் நாம் இறைவனை எப்படியெல்லாம் கொண்டாடுகின்றோம் என்றால், ஒன்று அபிஷேகம் செய்து, ஆராதனை செய்து, திருமுறைகளை ஓதி, வேத பாராயணம் செய்து வழிபட்டு முறையிலே முடிவாக அதற்கு அபிஷேக அலங்காரங்கள்லாம் செய்து ஆடைகள் எல்லாம் அணிவித்து, இறைவா நீ இப்படி எனக்கு நீ காட்சி கொடுக்க வேண்டும், இந்த ரூபத்திலே இந்த நிலையிலே இப்படித்தான் எனக்கு காட்சி வேண்டும் என்று நாம் நினைக்கின்றதை அப்படியே அலங்கார தத்துவ ரூபமாக பல கோயில்களிலே சிறிய ஒரு உருவத்தை பெரிய அளவுக்கு உற்சவர்களாக, மாரியம்மனாக, உலாவரும் தெய்வமூர்த்திகளாக செய்கின்றார்களே. காரணம், எல்லோரும் இறைவன் நீ நினைக்கும்படி இருப்பார், நீ நினைப்பதே உன் தோற்றமே உன் முன் முன்னாடி வந்திருக்கும் என்பதற்கு ஒரு உதாரணம். அப்படி இருக்கும்போது முழுமையாக அந்த இறைவனுக்கு ஆபரணங்கள்லாம் சாத்தி, நல்ல ஆடைகளை சாத்தி, நெற்றிக்கு பொட்டெல்லாம் வைத்து வருகின்றார்கள். ஆனால் நாம் முழுமையாக ஒரு சங்கல்பம் செய்து விட்டோமோ என்னமோ தெரியாது, நெற்றிக்கு குங்குமமோ திருநீரோ நாமமோ திருமண் கோபிச்சந்தனம் இவைகளெல்லாம் இடுவது இல்லை என்கின்ற ஒரு பிடிவாத குணமாக வந்துவிட்டது என்று கூட நினைக்கலாம். அதனால் யாருக்கும் நஷ்டம் கிடையாது. அவர்கள் பெரியவர்கள் செய்த புண்ணியம் இருக்கும் வரை கண்டிப்பாக நன்றாக இருப்பார்கள். அது குறையும் பொழுது, மறைந்து விடும்போது இவர்களுக்கு வருகின்ற சோதனையும் வேதனையும் கஷ்டங்களும் சொல்லி மாளாதது. இப்படி வா வாக்கிலே பேச்சிலே வல்லமை நிறைந்த எத்தனையோ பேர் பேரும் புகழுமாக வாழ்ந்தவர்கள் அத்தனை பேரும் அவர்கள் சேர்த்து வைத்த புண்ணியத்தை தனது தலைமுறைக்கு கொடுத்துவிட்டு சென்று விடுகின்றார்கள். அதுதான் நம்முடைய மூதாதையார் சொத்து. சொத்து என்றால் அசையும் அசையாத சொத்தை தவிர புண்ணிய பாவங்களையும் சேர்த்து வைப்பார்கள். அதை ஒரு குரு மூலம் தெரிந்து கொண்டு நடப்பது நல்லது. நானே எல்லாவற்றிற்கும் வல்லவன் என்று நினைக்கின்றோம். இப்படி எங்கு சுத்தபத்தம் இல்லாமல் இருக்கின்றதோ, எங்கே அழுகை சண்டை சச்சரவு எல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றதோ, குறிப்பாக இப்படி குளிய நேரத்திலே நடந்து கொண்டிருக்கின்றதோ, அவைதான் பெரும் போராட்டங்களாக ஊரையே நாட்டையே ஆட்டி வைக்கின்ற பெரும் சண்டை, வம்பு, பசி, பஞ்சம், பட்னி, கடும் நோய், விபத்து இவைகள்லாம் நடப்பதற்கு காரணம் பெரியவர்கள் சொன்னதையெல்லாம் துச்சமாக எண்ணி தாண்டி செல்கின்ற ஒரு நிலை. சொல்லிய வாக்கை மீறுகின்றவர்கள் ஒரு குருவினுடைய நம்பிக்கை அற்றவர்கள், தானே தனக்கு குருவாக தன்னை பாவித்து கொண்டு எல்லாம் தெரிந்தவர்கள் போல சில தவறு செய்தாலும் அது விளைவை நாம் கண்டிப்பாக அவரவர்கள் கண்டிப்பாக எப்படி அவரவர்கள் குழந்தைகள் மூலமாகவோ அக்கம் பக்கத்து வீட்டினாலேயோ இல்லை உங்களுடைய வீட்டிலே உள்ள ஒரு ஒருத்தராலேயோ அந்த குற்றம் பெருகி பெருக்கெடுத்து கடல் போல் வற்றாத பிரச்சனையாக இருக்கும். இதற்கு கண்டிப்பாக நீங்கள் எந்த பரிகாரம் செய்தும் தீர்வு பெற முடியாது. காரணம், குங்குமம் விலை இப்பொழுது ஏறவில்லை. ஏனென்றால் அதற்கு அந்த அளவுக்கு தேவையில்லை. ஸ்டிக்கர் புட்டு மேலே தேவை. அப்படி வந்து விட்டு என்னதான் வேத பாராயணம் சிவபுராணம் திருமறைகள் ஓதினாலும் பெண்களது நெற்றியிலே அந்த குங்குமப்பொட்டை வைப்பதற்கு மறுக்கிறார்கள். அவர்கள் தவறான வழியிலே போவதற்கான வாய்ப்பு உண்டு என்று பெரியவர்கள் சொன்னார்கள். தவறான வழி என்றால் திருட போறாங்களா, குற்றம் செய்ய போறாங்களா? இல்லை, அவர்கள் படும் வேதனை சொல்ல மாளாதது. ஒவ்வொரு ஒவ்வொருத்தரையும் தனியாக தூக்கி கொண்டு நிறுத்தி வைத்து கேட்டால் ஓ என்று அழுவார்கள். அந்த நிலைமைக்குத்தான். அதனால்தான் அந்த காலத்திலே இறந்தவர்கள் வீட்டிலே அவரவர்கள் குல வழக்கப்படி இத்தனை நாள் துக்கம் கொண்டாடுவார்கள். பிறகு முடிந்தவுடன் எண்ணெய் தேய்த்து குளித்துவிட்டு நல்லதையெல்லாம் பார்ப்பார்கள், மங்கள பொருட்களை பார்ப்பார்கள், கண்ணாடி பார்ப்பார்கள், தலை சீவுவார்கள், நெத்திக்கு வைத்துக் கொள்வார்கள். அதுவரை இந்த சோகமானது நிறைந்திருக்கும். ஆனால் இப்பொழுது சமுதாயத்திலே அநேகமாக நமக்கு நாம் சொல்லுகின்றதெல்லாம் எந்த மதத்துக்கும் இது நம்ம யாரையும் புண்படுத்தக்கூடாது. அவரவர்கள் மத வைராக்கியத்தை பின்பற்றுகிறார்கள். அவர அவரது குல குரு அவர்கள் பெரியவர்கள் சொன்னதை பின்பற்றுகிறார்கள். ஆனால் நமது இந்து தர்ம சாஸ்திரத்திலே யாரு சொன்னாலும் கண்டிப்பாக பின்பற்ற மாட்டார்கள் என்கின்ற உறுதிநிலைக்கு வந்ததன் விளைவு வரப்போகின்றது. பாருங்கள், இந்த ஏழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, அதாவது ஆவணி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி புரட்டாதி நட்சத்திரத்தில் சந்திர கிரகணம் ஆரம்பிக்கப் போகின்றது. இந்த சந்திர கிரகணத்தினுடைய விளைவு எப்படி இருக்கும் என்றால், தற்காலிகத்திலே சனீஸ்வர பகவான் வக்கர நிலையிலே இருந்து கொண்டிருக்கும் போது சந்திர கிரகணம் முழுமையாக இருக்கின்றது. இதிலாவது நீங்கள் நம்பிக்கை வைத்து பெரியவர்கள் சொல்படி கேட்டு உங்களுடைய இறைவனை ஜபதபங்களை மந்திர உச்சாடனங்களை உருவேற்றுவதை செய்வதும், அன்றைக்கு சாப்பாடுகளை குறைப்பதும், கர்ப்பிணி பெண்கள் வெளியில் வராமல் இருந்து கொள்வதும், எல்லா பொருள்களிலும் உங்கள் இல்லத்திலே தர்பை நிறைந்திருக்க வேண்டும். உண் உண்கின்ற உணவு, எண்ணெய், உப்பு, புளி, அரிசி பல இடங்களில் தர்பையை வைத்தால் அந்த சந்திர கிரகணத்தின் தாக்கம் அங்கு வராமல் இருக்கலாம். நீங்கள் குடிக்கின்ற நீர் இவைகள்லாம் போட்டு வைக்க வேண்டும். நோயாளிகளை தவிர, அவசர காரியத்தை தவிர உணவு, தண்ணீர் இவைகளை பெரியவர்கள் ஏற்க மாட்டார்கள். சிறியவர்களுக்கு அப்பொழுதுதான் பசி அதிகமாக இருக்கும், வெளியில் செல்வார்கள், ஹோட்டலுக்கு செல்வார்கள். இதனுடைய பின் விளைவு, நாம் தொற்று நோய் பார்த்தோம், உலகமே அதிர்ந்து போயிருந்தது. அது போல கூட வரலாம். மறுநாள் மகாலய பட்சமானது விசுவாவசு வருஷத்தினுடைய மாலைய பட்சம் இந்த பதினைந்து நாள் ஆரம்பிக்க இருக்கின்றது. நல்ல மழை சொல்லுவாங்களே, ஒரு இடம், குளம், வாறு, ஆறு, மலைகளெல்லாம் மழை பொழிந்து அதிகமான பிரளயம் போல் வெள்ளம் வருவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. இதனால் தேவையானவர்களுக்கு அந்த நீர் உபயோகப்படும், தேவையற்ற இல்லாதவர்களுக்கு பெரும் பயத்தையும் பீதியும் ஏற்படுத்தி அதனால் பல இழப்புகளையும் சந்திக்கும் ஒரு நிலைமை கூட வரலாம். ஆனால் யார் ஒருவர் தினமும் நித்திய தர்ப்பணம் செய்து பித்தர்களை வணங்குகின்றார்களோ அவர்களை இறைவன் அநேகமாக அந்த பிரளயத்தை நிறுத்த மாட்டான், அந்த வெள்ளத்தையோ மழையோ நிறுத்த மாட்டான். ஆனால் அந்த மாதிரி உபாசனை செய்தவர்களை அந்த இறைவன் குரு மூலம் காவந்து செய்வான். உதாரணம், ஒரு காலத்திலே மத்திய பிரதேசத்திலே போபாலிலே நடந்த அந்த விஷவாயு நிகழ்ச்சியிலே அக்னிஹோத்திரம் பண்ண ஒரு குடும்பத்தில் யாருக்கும் எதுவும் இன்று வரை நடக்கவில்லை. ஆனால் அக்னிஹோத்திரம் என்பது இப்பொழுது முழுமையாக மறந்துவிட்டது, மறைத்து விட்டார்கள். நேரமில்லை நேரமில்லை என்று இயங்குகின்றார்கள். ஆகினால இந்த கும்பராசியில் வருகின்ற சந்திர கிரகணம் அவர்கள் பெரியவர்கள் சொன்னபடி எந்தெந்த ராசிக்கு வந்தாலும் சந்திர கிரகணம் பொதுவானதே என்று நினைத்து சந்திர காயத்ரி மற்றும் கிரகணத்திற்கான மந்திரங்கள், வேத மந்திரங்களை ஓதுவதும், ஆலயங்களை திறந்து வைத்து அபிஷேகங்கள் கண்டிப்பாக செய்ய வேண்டும். இறைவனுக்கு தீட்டு கிடையாது, நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். நடை சாத்தப்படும் என்று சில இடங்களில் சொல்வார்கள், அது தவறானது. இதுவே பெரும் விளைவுகளை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு உண்டு. நம்மை காக்கின்ற கடவுளுக்கு தீட்டு ஏது? அவருக்கு பிறப்பு இறப்பு உண்டா? அதை கடந்தவன் அல்லவா இறைவன். ஆகையினால் உங்களது ஊரிலே கிராமத்தில் உள்ள சிறு கோயிலாக இருந்தாலும் முன் அனுமதி பெற்று அவர்களை முன்னே சொல்லி அந்த கோயிலை திறக்க வைத்து அன்று விளக்கேற்றி வழிபடுங்கள். இதெல்லாம் கோவிலுக்கெல்லாம் கண்டிப்பாக தீட்டு கிடையாது. அப்போது நமது வீட்டிற்கும் நாம் இருக்கின்ற தொழிற்சாலை வியாபாரத்திற்கும் கோவிலுக்கும் வித்தியாசம் உண்டா இல்லையா? அந்த கோயிலையும் சாத்தி விடுகின்றார்கள். சந்திர கிரகணத்திலே குறிப்பாக பிறந்தால் முக்தி என்று சொல்கின்ற தியாகராஜர் ஆலயத்தில் எல்லோரும் வழிபடுங்கள். பசு தானம் செய்ய வேண்டி நினைக்க இருக்கின்றார்கள். பசுமாடு தானம் பல பேர் ஒன்றாக சேர்ந்து செய்யலாம். இப்படி பெரிய ஆலயங்கள் திருவண்ணாமலையை சந்திர கிரகணத்தில் அன்று பிரதட்சணம் இல்லை, ஆன்டி கிளாக் வைஸ் அப்பிரதட்சணம் செய்வது அதீதமான பலன்களை பெற்றுத் தருகின்ற நல்ல நாள். நம்பிக்கை உள்ளவர்களுக்கு எல்லாம் நல்லதாக நடக்கும். இந்த குளிய நேரத்திலாவது ஒரு நல்ல முயற்சியை எடுத்துக்கொள்ளுங்கள். சனீஸ்வர பகவானுடைய காயத்ரி, குளியனுடைய காயத்ரி, கோளறு பதிகம் என்கின்ற ஞானசம்பந்தருடைய வேயிரு தோழிப்பங்கன் விட முண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அடைந்து என் உளமே புகுந்த அதனால் என்கின்ற மந்திரத்தை ஓதுங்கள். நீங்கள் நன்றாக இருப்பீர்கள். இல்லை என்றால் நன்றாக இருக்க மாட்டீங்களா என்று கேட்டால் அப்படி அல்ல. நீங்கள் என்ன காசு பணம் வீடு எல்லாம் இருந்தாலும் சந்தோஷமாக இருக்க முடியுமா என்பது இங்கே கேள்வி. வருகின்ற இதெல்லாம் பிரளயத்தினுடைய ஒத்திகை, கஷ்டத்தினுடைய ஒத்திகை, சோதனையுடைய ஒத்திகை. அளவு கடந்த எதுவும் சொல்லுவார்களே, அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நெஞ்சு. ஆகினால நாலு பேருக்கு சொல்லுங்கள், நீங்களும் செய்யுங்கள். இப்படி சனிக்கிழமை அன்று நல்லெண்ணெயில் முகம் பார்த்து பெரும் அகண்ட தீபம் ஏற்றி வைப்பதும் நல்லெண்ணெய் தானம் கொடுப்பதும், முன்பு சொன்னபடி காக்கைகளுக்கு மூன்று வேளையும் இந்த இரண்டு மாதத்திற்கும் காக்கைகளுக்கு கண்டிப்பாக உணவு வைப்பதும், இப்படி சனியனே என்று சொல்லி இருந்தால் அவர்கள் திருத்திக் கொள்வதும், குழந்தைகளுக்கு அரணா கயிறு, நெற்றிக்கு பொட்டு, கைக்கு காசி கயிறு இவையெல்லாம் கட்டி உங்களது குழந்தையை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் குழந்தை என்பது எதை கொடுத்தாலும் பெற முடியாத ஒரு சொத்தாகும். அந்த அப்படிப்பட்ட நிலைமையிலே குழந்தைகளை தாக்குகின்ற நேரமாக இருக்கின்றதால் பெற்றோர்கள் நம்பிக்கை வைத்து இதை செய்யவும், பிறகு வந்த பின் கோவிலுக்கு போய் அதை செய்கின்றேன், இதை செய்கின்றேன், பரிகாரம் தேடுகின்றேன் என்று நினைப்பது அது எந்த அளவுக்கு பொருந்தும் என்பது எங்களுக்கு தெரியாது. அதனால் திருவண்ணாமலையிலே சந்திர கிரகணத்திலே கிரிவலம் ரெட்டப்பிள்ளையார் கோயிலிருந்து ஆரம்பித்து வலம் இடமாக அல்ல, இடம் வலமாக எப்பொழுதும் வருகின்றவர் நீங்கள் பிரதட்சணமாக கிரிவலம் அப்பிரதட்சணம் ஆன்டி கிளாக் வைஸ் வந்தால் முழுமையான பலன்களை நீங்கள் பெறலாம். இப்படி தான தர்மத்துடன் திருவண்ணாமலைக்கு பல நியதிகள் தளர்த்தப்பட்டு இருக்கின்றார்கள் சித்தர்கள். ஆகினால அகஸ்திய விஜயம் என்கின்ற புத்தகத்தில் பல ஆண்டுகளாக கொடுத்து வந்து கொண்டிருக்கின்றோம். இப்படி நீங்கள் உங்கள் ஊரில் உள்ள சனீஸ்வர பகவானை வணங்குவீர்கள் என்று நம்புகின்றோம். இப்படி தொடர்ந்து இந்த மாலைய பட்சத்திற்கு இப்பொழுதே நீங்கள் தயாராகுங்கள். தெரியாதவர்கள் தெரிந்தவர்களை கேட்டு செய்யுங்கள். பல பேர் ஒன்றாக கூட்டாக சத்சங்கமாக செய்யும் பொழுது பலன்கள் அதிகம். நெற்றியில் திலகமே இடாத சுமங்கலி பெண்களை கண்டிப்பாக உங்கள் இல்லத்திற்கு உங்களுடைய திருவிழா திருமணத்திற்கு அனுமதி அனுமதிப்பதற்கு கூப்பிடுறதுக்கு முன்னாடி அழைப்பதற்கு முன்னாடி மிகவும் சிந்தியுங்கள். இல்லை என்றால் வருகின்ற இடத்திலே வாசலிலே சந்தனம் குங்குமம் எல்லாம் வைத்து இட்டு கொண்டு உள்ளே வர வையுங்கள். ஏனென்றால் இனிமேல் திருமணம் நடக்குமே தவிர அதற்கு பிறகு நடக்கும் பாருங்க வம்பு சண்டை தகராறு பிரிந்து பல குடும்பங்கள் பிரிந்து விட்டது. காரணம் எல்லாரும் ஸ்டிக்கர் போட்டு நம்பிக்கை கிடையாது. அதனுடைய விளைவு என்று அனுபவிக்கிறோம். இது மீண்டும் மேலும் பெருகக்கூடாது என்பதுதான் நமது வாத்தியார் சொன்னது. இப்படி நம்பினவருக்கு நடராஜா, நம்பாததற்கு யமராஜா என்று சொல்வார்கள். உங்களுடைய விருப்பம் எதுவோ, விதி எதுவோ அதை வெல்ல முடியாது. வா நமது வாத்தியார் சொல்வார், வழியை காட்டு, விதியுடன் விளையாடாதே, குறுக்க நிற்காதே என்று சொல்வார்.
விருப்பமுள்ளவர்கள், ஆன்மீக சிந்தனையாளர்கள் நாலு பேருக்கு சொல்லுங்க. எனக்கு நெத்தியில் வேர்வை வருகின்றது என்பதை ஒரு பிடிவாதமாக சொல்வார்கள். விட்டு விடுங்கள், விட்டு விடுங்கள், அவ்வளவுதான். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உடைய அருளால் அருணாச்சலா.